Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடு எப்பவுமே 24 மணி நேரமும் வாசனையாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நம்ம வந்து கடைகளில் விற்கக்கூடிய ரூம் ஸ்ப்ரே, ரூம் ஃப்ரெஷ்னரெல்லாம் வாங்குவோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி வந்து room freshener பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஆரஞ்சு பழத்தை வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. இதோட தோலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த தோல் வந்து நமக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது நம்ம வந்து தோலை எடுக்கும் போதே நல்லா நறுமணத்தோடு இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி ரூம் ஃப்ரெஷ்னராக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு பழத்தோட தோலை நான் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி நான் ஒரு பேசனில் தண்ணியை வச்சு அதை வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த தோல்களை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 மினிட்ஸ் இருந்ததுன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆரஞ்சு தோல் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி வந்து கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இதில் இருக்கிற ஆரஞ்சு தோல் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கி நல்லா எல்லோயிஸ் கலரில் இருக்குது. இப்போ நம்ம இதைய ஆற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறனால இதை வந்து ஆற வைக்கிறதுக்கு நான் ஒரு பேசினில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த பேசின் உள்ளே வச்சுட்டோன்னா சீக்கிரமே நமக்கு ஆறி வந்துடும். தண்ணி கூட வச்சதுனால நல்லா ஆறி வந்துருச்சு பாருங்கள். இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்த போகிறோம். இப்போ ஜவ்வாது பொடியை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டோன்னா சும்மாவே நமக்கு வந்து ஜவ்வாது பொடி அவ்வளவு ஸ்மெல் அடிக்கும். அது கூட இந்த ஆரஞ்சு தோலோட ஸ்மெல்லும் சேர்ந்ததுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நீங்களே இதை வந்து வீட்டில் செஞ்சு அனுபவிச்சாதான் உங்களுக்கு அதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இதை வந்து நம்ம வந்து ஹாலில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். முன்னாடி ஹாலில் இந்த மாதிரி சோஃபா செட்டுக்கு அடியில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஆனால் ரூமை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிரும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கடைகளில் வாங்குகிற room freshener கூட அந்தளவுக்கு ஸ்மெல் இருக்காது. இது அந்தளவுக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்குங்க. ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, ரூமை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா ஸ்மெல் அடிக்கும். இந்த ஜவ்வாது பொடி நம்ம சேர்த்துறனால நல்லா வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் நான் இந்த லிக்விடை கலெக்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் இதைய. இந்த மாதிரி ஸ்க்ரீனில், ஜன்னல் ஸ்க்ரீன்லாம் நம்ம ஓரங்களில் அடித்து விட்டுட்டோன்னா கொசு ஈ இந்த தொந்தரவுகள்லாம் நமக்கு இருக்காது. இந்த மாதிரி ஹாலில், பெட்ரூமில் எல்லா பக்கமுமே நீங்கள் அடித்து விட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வந்து இந்த ஸ்க்ரீன் மேலே உட்கார்றது அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ரூமும் நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்க்ரீன் ஏகத்துக்குமே நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம போடும்போது கொசு ஈயெல்லாம் வந்து இதில் தான் நம்ம வந்து உட்கார சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஆகத்துக்குமே நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா ரூமும் வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு ஈ கொசு எதுவுமே வந்து நிற்காது. இப்போ இந்த தோல்களெல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா, இதை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோன்னா இதை வந்து நம்ம இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். வாஷ் பேஷனில் வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி விட்டுட்டு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம இதை வந்து அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீனிங் பர்பஸ்க்கு கூட நம்ம இந்த ஆரஞ்சு தோலை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நான் இதை வந்து ஃபுல்லாக கழுகி எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ் கூட நம்ம இந்த ஆரஞ்சு தோலை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு தோல் மட்டும் கிடையாது, மாதுளம்பழத்தோடு, அதுக்கப்புறம் ஆப்பிள் தோல், இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ண அந்த தோல் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம இந்த மாதிரி வேக வச்சு மிக்சியில் அடித்து காய வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுட்டோன்னா அதை வந்து செடிகளுக்கு கூட நம்ம உரமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவோட உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.